vetrimaaran நீங்கள் சொல்கிறீங்கல்ல, vetrimaaran எடுத்த படங்களில் வன்முறை காட்சினா நிச்சயமாக நான் ஒத்துக்கிறேன். ஆமாம், வன்முறை காட்சிகள் அதிகம் வைக்கிறாங்க. lokesh kanagaraj வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதாநாயகன் இல்லாத படம் எடுப்பான், கதாநாயகி இல்லாமல் படம் எடுப்பான். ஆனால் ட்ரக் இல்லாத எடுக்க மாட்டான் படம். உண்மைதான், சரிங்களா? ஆனால் நான் சொல்கிறேன், ஏன் இந்த கூலி படத்தில் வந்து ரஜினிக்கு சம்மந்தமே இல்லாமல் கறி வெட்டுற மாதிரி முதல்ல கறி வெட்டுற பாயின்னு நினச்சேன் நான் கூட அந்த படத்தில். எதுக்கு வந்து இந்த சீனை வச்சான்னு தெரியல, அதை வச்சான். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த
காலகட்டமா சார்?
இளைஞர்கள் வந்து இயக்குநர்கள் வந்து ஒரு சிலர் இப்படி இருக்கிறாங்க. இப்போ நான் கேட்குறேன் வந்து கேட்டால், இப்போ இந்த cinema வெற்றி தோல்விக்காக நான் சொல்கிறேன் சார். முதல்ல நான் அந்த வெற்றி தோல்வி பற்றி கூட நான் பேசவே இல்லை. இவங்களால தான் நீங்கள் சொல்கிறீங்கல்ல. நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவன் தம்பி ரஞ்சித் வந்து பாக்ஸிங் வச்சு இந்த படம் எடுத்தார்ல, சார்பட்டா பரம்பரை.
ம். ம்.
எத்தனை பாக்ஸர் உருவானாங்க காட்டுங்க, எத்தனை பாக்ஸர் உருவானாங்க நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
அது மாதிரி வந்து இப்படியும் நம்ம எடுத்துக்க முடியும். இவங்க தான் வந்து பண்ணாங்கன்னு கிடையாது. சில நேரங்களில் சில படம் நானே சொல்கிறேம்மா, தம்பி இவர் மாரி செல்வராஜ் வந்து பைசனில் கொடுத்த அந்த ரிசல்ட் கடைசி அந்த எத்திக்ஸ் இருக்குல்ல கிளைமேக்ஸு, அதுக்கும் கர்ணனில் கொடுத்த அந்த இதுவும் வந்து வேறுபடுதா இல்லையா? இந்த ரெண்டு படத்தையும் விட்டு வாழை படம் கொடுத்தாரு.
கரெக்டு தான் சார்.
எத்தனை பேர் ஓட வச்சுங்க? நம்ம கமர்ஷியலாக ஓட வச்சோம், கமர்ஷியல் அவுட்டு படம்லாம்.
கரெக்டு தான் சார்.
இது எதுக்குன்னா, இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், சில பேர் நம்புகிறாங்க.
பட்
என்ன நம்புறாங்கன்னா, இந்த மாதிரி வன்முறை காட்சிகள் வச்சா இளைஞர்களை கவரும்.
படங்கள் ஓடும்.
அது vetrimaaran உம் சேர்த்துங்க, lokesh kanagaraj சேர்த்துங்க, மாரி செல்வராஜும் சேர்த்துங்க.